வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிர்ச்சி ரிப்போர்ட், ஆட்டத்தை தொடங்கிய ஸ்டாலின், அதிருதே கோட்டை திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வை ஆப் செய்தது கோட்டையே ரொம்ப பர பரபரத்து கொண்டிருக்கிறதாமே என அமைச்சர்கள் அதிகாரிகளைப் போல பதற்றத்துடன் டைப் செய்ய தொடங்கியது வாட்ஸ்அப். அதாவது முதல்வர் ஸ்டாலின் இன்று தே கோட்டையில் சுமார் நான்கு மணி நேரம் பத்து துறைகளில் செயல்பாடுகளில் முழுமையாக ஆய்வு செய்திருக்கிறார். இதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துறைக்கும் அடங்கும். முதல்வர் ஸ்டாலினின் இப்படி ஒரு துறையாக ஆய்வு செய்வது பற்றி கோட்டை வட்டாரங்கள் நாம் விசாரித்த போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற டிசம்பர் மாதம் நவம்பர் மாதங்களில் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் உளவுத்துறை டீம் களமிறக்கப்பட்டது. இந்த டீம் ஒவ்வொரு தொகுதிகளிலும் கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் என ஒவ்வொரு தரப்பையும் சந்தித்து பல்வேறு விவரங்களை பதிவு செய்தது. திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை எப்படி இப்பொழுது தேர்தல் நடந்தால் யார் ஓட்டு போடுவீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க, கடந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க என பல கேள்விகளுக்கு கேட்டு பதில்களை வாங்கியது இந்த டீம். இந்த பதில்கள் அனைத்தும் தொகுத்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டாக முதல்வர் ஸ்டாலினிடம் ஒப்படைத்த உளவுத்துறை. இந்த உளவுத்துறையின் ரிப்போர்ட்டை பார்த்ததும் முதல்வர் ஸ்டாலின் ரொம்பவே அப்செட் ஆனாராம். இந்த ரிப்போர்ட்டில் அறுபது சதவீதம் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி இருப்பதாக சொல்லப்பட்டு இருந்தது. அத்துடன் திமுக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை தவிர வேறு எந்த ஒரு திட்டமும் மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய இந்த ரிப்போர்ட், கடந்த அதிமுக ஆட்சியில் லேப்டாப், சைக்கிள் திட்டங்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை விட குறைவாகத்தான் இருக்கிறது திமுக அரசின் மாணவர்கள் கல்வி உதவி தொகை திட்டம் என்று அந்த ரிப்போர்ட் பட்டவர்த்தனமாக போட்டு வைத்துவிட்டது. அத்துடன் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் செயல்பாடுகள் குறித்தும் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதி உள்ளிட்டவை தொடர்பாகவும் பொதுமக்களின் பரவலான அதிருப்தி இருக்கிறது என்கின்ற தகவல்களையும் உளவுத்துறை ரிப்போர்ட் கொட்டி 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 கோடிட்டும் காட்டியிருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டை முழுமையாக உள்வாங்கிய கொண்ட பின்னர் அதிரடியாக களமிறங்கிவிட்டார் முதல்வர் ஸ்டாலின் என்றனர். இந்த ரிப்போர்ட்டை வைத்துதான் ஒவ்வொரு துறையாக ஆய்வு செய்ய முடிவு செய்தாராம். முதலில் அமைச்சர் சங்கரபாணியின் உணவுத்துறையை கடந்த மாதம் ஆய்வு செய்தார் முதல்வர் ஸ்டாலின். பின்னர் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கூட்டுறவுத்துறை என அடுத்தடுத்த துறைகளிலும் அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் ஆய்வு கூட்டம் நடத்தி தம்மிடம் இருந்த ரிப்போர்ட்டை அடிப்படையில் கேள்விகள் கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்றார் ஸ்டாலின். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று தலைமைச் செயலகத்தில் இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை, இயற்கை வளம் துறை, போக்குவரத்து துறை, உயர்கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நலன் துறை, கல்வி பள்ளிக்கல்வித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை என மொத்தம் பத்து தொகுதி பத்து துறைகளிலும் ஆய்வு கூட்டங்களை சுமார் நான்கு மணி நேரம் நடத்தியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். தற்பொழுது திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என ஒவ்வொரு வீடாக போய் அரசின் திட்டங்களை குறித்து மக்களிடம் கேட்டு வருகின்றனர். இந்த ரிப்போர்ட்டும் இப்பொழுது முதல்வர் ஸ்டாலினின் நேரடியாக பார்வைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், தற்பொழுது திமுகவினர் அனுப்பி வரும் ground ground report ground level report இவற்றை வைத்து கொண்டு இன்றைக்கு ஆய்வு கூட்டத்தை நடத்தினார் ஸ்டாலின். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் துறை தொடர்பாக மட்டும் சுமார் முப்பது நிமிடங்கள் ஆய்வு மேற்கொண்டனர் ஸ்டாலின். அப்பொழுது அரசு அறிவித்த அறிவிப்புகள் எத்தனை, வெளியிடப்பட்ட அரசாணைகள் எத்தனை, நடைமுறையில் செயல்படுத்தப்படுகின்ற அறிவிப்புகள் எத்தனை, சில திட்டங்கள் முழுமையாக சென்றடையாமல் இருப்பது ஏன் என்பது உள்ளிட்ட கேள்விகள் எழுப்பி அதிகாரிகளிடம் இருந்து பதிலை பெற்ற ஸ்டாலின், சில கேள்விகளுக்கு நிதி பற்றாக்குறை குறை எனவும் அதிகாரிகள் தரப்பில் பதில் சொல்லப்பட்டது. அரசு அறிவிக்கும் திட்டங்கள் மக்களை சென்றடையாமல் இருக்கின்றன. அப்படியானால் அந்த திட்டங்கள் மக்களை சென்றடைய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தீங்க என்று கேள்விகள் அடுக்கினார் முதல்வர் ஸ்டாலின். அத்துடன் மாவட்டங்களில் ஆராய்ச்சி ஆட்சியாளர் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் வாங்கும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லையா? அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தால் சிஎம் செல்லுக்கு ஏன் இவ்வளவு பேர் மனு அனுப்பி அனுப்புவார்கள்? பொதுமக்களிடம் மனு வாங்கி என்ன என்னத்தான் செய்தார்கள் என காட்டமாக கடுப்படித்துவிட்டாராம் முதல்வர் ஸ்டாலின். இந்த ஜா ஜாடூரில் தான் வரும் ஜூலை பதினொன்றாம் தேதி உள்ளாட்சி துறை உள்ள உள்ளாட்சித்துறை உள் உள்ளிட்ட துறைகளில் ஆய்வு கூட்டங்களை நடத்த இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். ஒரு பக்கம் ஆய்வு கூட்டங்கள், இன்னொரு பக்கம் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும் ரிப்போர்ட். இவற்றை வைத்து எங் எங்க எங்கெல்லாம் ரிப்போர் ரிப்பேர் இருக்கிறதோ அங்கெல்லாம் சரி பார்த்துவிட வேண்டும் என்கின்றனர். முனைப்புடன் தீவிரமாக இருக்கிறார் ஸ்டாலின் முதல்வர். இதனால்தான் கோட்டையில் ஒரே பரபரப்பும் பதற்றமும் என நடந்து கொண்டிருப்பதாகவும் தகவலும் பேசப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.